செம்மணி சிந்துபாத்தி மனித புதை புதைகுழி வழக்கு யாழ்ப்பாண நீதவான் எஸ் லெனின்குமார் அவர்கள் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. காலை எட்டு மணியிலிருந்து இந்த அகழ்பணி ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மொத்தமாக இருநூற்றி நாற்பது மண்டை மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு இன்று நூ இருநூற்றி முப்பத்தைந்து மனித எச்சங்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்று மட்டும் இந்த மனித புதைகுழியிலிருந்து ஆறு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவை தற்போது நீதிமன்ற கட்டுக்காவல்களுக்கு பாரப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதே நேரம் இன்று இருநூற்றி இருபத்தேழாம் இலக்க மனித எச்சம் கால் மடிக்கப்பட்டு புதைக்கப்பட்ட மா வாறாக காணப்படுகின்றது. இது சம்பந்தமாக யாழ் பல்கலைக்கழக இந்து சைவ கற்கநெறிகள் கலாநிதி ரமணராஜா அவர்களை அழைத்து சட்ட வைத்திய அதிகாரியும் இந்த நிபுணர்களும் கௌரவ நீதவான் அவர்களும் அது சம்பந்தமான வினாக்களை கேட்டறிந்து கொண்டார்கள். அது சம்பந்தமான அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்வதற்கு அவருக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவர் அது சம் இது அந்த முறைப்படி புதைக்கப்பட்டதாக இருப்பதில்லை என்றதையும் சொல்லியிருந்தார். இது சம்பந்தமான அறிக்கைகளை அவர் காலவிரைவில் தாக்கல் செய்ய இருக்கின்றார். இதே நேரம் இதுவரை எழுபத்தி ரெண்டு அதர் ஆர்டிஃபெக்ட்ஸ் வேறு பொருட்கள் கட்டுக்காவல் நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது.